துணைத் தலைவர், அப்ப இவர் தலைவரா இருக்கிறாரு, துணைத் தலைவருக்கு போன் பண்றேன், என்னையா 8 லட்ச ரூபாய் இதுக்கு வாங்கினீங்க, கடன் வாங்கினீங்க, எனக்கு தெரியாதுங்கிறாரு. பொருளாளருக்கு போன் பண்றேன், எனக்கு தெரியாதுங்கிறாரு. வாங்கியிருக்காரு, அந்த மாதிரி சொல்றாங்களே, வசூல் அப்படி சொல்றாங்களே, இப்படி இப்படின்னாரு. அதே மாதிரி வந்து ஜமாத்துக்கு தலைவரா இருக்கும்போது இவர் ஒரு கல்வி சங்கம் தனியா கள்ளத்தனமா ஒண்ணு ஆரம்பிச்சுக்கிட்டு அது வசூல் பண்றதுக்கு துபாய்க்கு சவுதிக்கு ஆளுனாரு. ஜமாத்துக்குள்ள ஒரு ஜமாத்துல சம்பளம் கொடுக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்குது தலைமையில் இருக்கிற ஜமாத்து. இப்படி எல்லாம் நிறைய பண்ணினாரு தகுதி காரியங்கள்லாம். ஆனால் நடவடிக்கை எடுத்து தூக்கி எறிஞ்சது அது காரணம் இல்லை. அவர் பொருளாதாரத்தில் நேர்மையற்றவர் நான் அடிச்சு சொல்லுவேன், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. எங்கேயும் சொல்லுவேன், நிரூபிக்கவும் செய்வேன். அவர் மறுத்தாரையானால் நிரூபிக்கவும் செய்வேன். அதை வந்து நான் குற்றச்சாட்டை ஆக்கி நாங்க நீக்கல. அவர் ஏற கூட குறைய சொல்லும் போது இதை நான் சொல்ல வேண்டிய இல்லாட்டி அதுவும் நான் சொன்னதில்லை, உங்கள்கிட்ட கூட நீங்க கேட்டதுதான் சொன்னேன்.
கட்டாயம் நான் கேட்கிறேன், இலங்கையில சொல்லப்படுறது இல்லாட்டி ரெண்டாவது திருமணம்
அதனால ரெண்டாவது திருமண விஷயமாவும் நான் சொல்லக்கூடாது, நீ கேட்கறதுனால சொல்றேன். ரெண்டாவது திருமணத்தை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து ஃபுர்கான் சொல்லி மதுரையில ஃபுர்கான் மகளிர் இஸ்லாமிய கல்லூரி மதரசா ஒரு ஒண்ணு ஆரம்பிக்கப்படுது.
அது
எப்படி ஆரம்பிக்கப்படுதுன்னா, அந்த அது எப்படி சம்பவம்னா, அந்த இமாம் அலின்னு ஒருத்தர் அந்த RSS bomb வெடிகுண்டு வழக்குல உள்ளவர்.
Thowheedh ஜமாத் ஆரம்பிக்கப்படுதா அல்லது
ஆமா, அவர் கைது செய்யப்பட்டு ஜெயிலில் இருந்தாரு. அவர் சுட்டு கூட கொன்னு விட்டாங்க கவுண்டர்ல. அவருடைய சிஸ்டர் ஒருத்தங்க ரொம்ப ஒரு கணவரால் கைவிடப்பட்டு இருந்தாங்க. அவர் படிச்சவங்க, ஆனா என்னமோ படிச்ச இருந்ததுனால இங்க ஒரு பெண்கள் மதரசா களஞ்சியம்னு ஒரு மதரசா இருந்தது, இருக்குது இப்பவும். அதுல வந்து அவங்கள வந்து மேனேஜர் மாதிரி ஒரு நிர்வாகி மாதிரி போட்டு அவங்களுக்கு ஒரு சம்பளம் ஏதாவது கிடைக்கும், திறமை இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள வச்சிருந்தோம். அந்த நிர்வாகியா இருந்த வகையில் அவங்க அந்த நாலேஜ் மார்க் அறிவு அப்பதான் வளர்த்துக்கிறாங்க. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வளர்த்துக்கிட்டு ஏதோ கொஞ்சம் வளர்த்துக்கிட்ட பிறகு என்ன செய்யறாங்கன்னா, அவங்களுக்கு அந்த நிர்வாகத்துக்கு பிரச்சனையானவுடனே நான் மதுரைக்கே போயிடுறேன், நீங்க எனக்கு ஒரு மதரசா மதுரையில ஒரு மதரசா ஒன்று ஆரம்பிச்சீங்கன்னா நம்ம அதனுடைய நிர்வாகியா நான் இருந்து அங்கே செயல்படுறேன், இவங்களோட எனக்கு இருக்க முடியலன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம ஒரு ஒரு வெள்ள மனசோட சரி மதுரை மாவட்டத்துக்கு சொல்லி அவங்க வச்சு ஒரு மதரசா இங்க ஒரு அனுபவிச்சு பழவி இருக்கிறாங்க, நல்ல நிர்வாகம் நல்லா பண்ணுவாங்க, நல்ல டீச்சரை போட்டு செஞ்சா அது மாதிரி நல்லா இருன்னு சொல்லி பெண்கள் மதரசா ஒண்ணு ஆரம்பிக்கிறதுக்கு நாங்கெல்லாம் மசோரா பண்ணி ஓகேன்னு சொல்லி மதுரைக்கு சொல்லிட்டோம். மதுரையில ஜமாத் சார்பா, மதுரை மாவட்ட Thowheedh ஜமாத் சார்பாக ஆரம்பிக்கப்படுது. இவர் தான் இப்ப தலைவர், Ahmed பக்ரி Thowheedh ஜமாத் தலைவர்னா அவர் கீழே தான் அது. அப்ப அந்த மதரசாவுக்கு போவர இருக்கும் பொழுது அங்க இருந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வருது. என்ன கம்ப்ளைண்ட்னா, ஆள் இல்லாத நேரத்தில் அவர் போறாரு, தனியா அவங்கள்ட்ட சந்திச்சு ஹாமித் பக்ரி அடிக்கடி வர்றாரு, ஒரு காரணம் இல்லாம எல்லாம் மதுரைக்கு வர்றாரு, வந்து அங்க போய் உட்காந்து அவங்களோட பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லி மதுரை சகோதரர்கள் வந்து ஏராளமான பேர் சொல்லி கூட நான் சொல்லுவேன். இந்தியன் கலீல்ங்கிற ஒரு சகோதரர், ரபீக் ஜமான்ங்கிற சகோதரர், சிக்கந்தருங்கிற ஒரு சகோதரர், அவங்கெல்லாம் இப்பவும் சொல்ல அந்த கம்ப்ளைண்ட் பண்ணவங்க என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க பாக்கெல்லாம் அவர் வந்து வர்ற டேமேஜ் ஆகும் பேரு, அவர் வர வேணான்னு தடுத்துருங்கன்னு எனக்கு போன் பண்றாங்க.
கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
உடனே நானும் பாக்குறேன், அவரை கூப்பிட விட்டோம். நம்ம நிர்வாகி இல்லாட்டாலும் நம்ம வதந்தி வருதுங்க, நீங்க ஃப்ரீயா இருந்தா மதுரை பக்கம் மெட்ராஸ் பக்கம் வர முடிஞ்சா நீங்க வாங்க வந்து கூப்பிட விட்டு நானும் பாக்கிறேன் உட்காந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் வருது. உண்மையிலே உனக்கு ஏதாவது, அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் அவ்வளவு திருப்தி இல்லை, அவங்களோட மனைவியோட சரியான முறையில அப்படின்லாம் சொல்லியிருக்காரு அவங்ககிட்ட. அப்ப நம்ம உனக்கு அது மாதிரி ஒரு ஆசை இருந்தா கல்யாணம் பண்ணிக்க, ஒன்னும் கல்யாணம் பண்ணி மனைவியாக்கிட்டு முன்போ, இல்லைன்னா நீ நிப்பாட்டிக்க, அசிங்கமா போயிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம். அந்த மாதிரி ஐடியாலாம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போய் அவரு கொஞ்ச நாள் சொல்லிட்டே இருந்தாரு. அப்புறமேல் கல்யாணம் பண்ணிட்டார் அவரை. கல்யாணம் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி மனைவியை தான் வச்சிட்டு இருக்காரு. இது நடந்தது. இது நடந்து ரொம்ப காலத்துக்கு Thowheedh ஜமாத் தலைவராக இருந்தார்.
தலைவர் இருந்தாரா?
ஆமா, இது நடந்து ரொம்ப காலத்துக்கு. ஆனா யார் இப்ப சொல்லிட்டு இருந்தாரு, அவரு PJ தான் என்ன கல்யாணம் பண்ணி வச்சாரு, நம்ம சும்மா இருந்தேன் அப்படின்லாம் வந்து அவங்க கொண்டாட்டிலாம் சொல்லி பிரச்சனை ஆக்குனாரு. நான் கல்யாணம் பண்ண சொன்ன நெசந்தான். நான் என்ன சொன்னேன்னா, நீ பிரச்சாரம் பண்ற மாதிரி ஒரு வந்துட்டாலோயோ அல்ல கெட்ட பேர் வர மாதிரி இருந்தா கல்யாணம் பண்ணிட்டு போ, யார் எவனு கேட்காது, இல்லைன்னா போவாது.
கேட்கிறார்.
பெண்கள் மாதிரி தான் தனியா போய் உட்காந்து எப்படி பேசலாம், அது என்ன முறை, அது டேமேஜ் ஆச்சுன்னா நமக்கு என்ன ஆகும், அதுதான் நான் சொன்னேனே தவிர இதுக்கு. ஆனா அவர் நீக்கப்பட்டதுக்கு இது எதுவுமே காரணம் கிடையாது. இந்த அவர் நீக்கப்பட்ட விஷயத்துக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
இப்போ எந்த சம்பந்தம்
இதெல்லாம் வந்து இது அவர் ஒரு காரணமா சொல்லும் போது நம்ம விளக்கம் சொல்ற வந்துச்சு. இந்த கள்ள மசூரா தான் காரணம்.
குற்றாலத்தில் நடந்த இந்த மசூரா.
ஆமா, அதுதான் காரணம், அதுதான்.
இந்த விளக்கங்கள்லாம் யாரும் கேட்கிறவங்க காரமா நினைக்க கூடாது. ஏன்னா இது வந்து மிகப்பெரிய Thowheedh க்கு பாதிக்கிற அளவுக்கு இந்த ஒரு ஆளுடைய விஷயம் போய். அப்ப ஹாமித் பக்ரி என்ற பார்வையில நாங்க பார்க்காம இது Thowheedh க்கு பாதிக்கிற அளவுக்கு இந்த விமர்சனங்கள் வரக்கூடாதுதான் நான் எவ்வளவு ஓப்பனா கேட்கிறேன். அடுத்தது ரெண்டாவது, இலங்கையில் ஒரு சந்தேகப்படுத்தப்படுது. ஹாமித் பக்ரியை பொறுத்த வரைக்கும் அறிவுள்ள ஒரு திறமையான மனிதர், அவர் வந்து நேர்மையா பேசக்கூடியவர் நம்பிக்கையெல்லாம் இருக்குது. அவர் வந்து சிடியில வெளியிட்டார் ஒரு சிடி உண்டு, நபித்தோழர்களை நையாண்டி செய்யும் நவீன 2 சிடி. எந்த சிடிக்கும் உடனடியாக TNTJ வரப்பு பதில் வந்துடும். இதுக்கு இன்னும் பதில் வரலையே, இது வந்து அப்ப என்ன PJ பயப்படுறாரா அப்படின்றெல்லாம் ஒரு சந்தேகம் வந்துருக்கு. இதுக்கு என்ன பதில்னு சொல்லி.
அதாவது உங்க இலங்கையில தான் இந்த மாதிரியான கேள்விகள் வருது. நாங்க எதுக்கு பதில் எப்பவுமே சொல்ல கேட்டா, எது இங்க தாக்கத்தை ஏற்படுத்துகிறதோ, இங்க ஒரு கொஸ்டினா எங்களுக்கு ஆகணும்.
ஆமா
நாங்க Dhava செய்யறது எங்களுக்கு இங்க அங்க நடந்தா எங்களுக்கு தெரியாது.
சரியா,
நீங்க சொல்றீங்க எப்படி எங்களுக்கு இங்க வந்து அப்படி பேச சொல்றோம், இப்படி என்ன பதில், இதுக்கு என்ன பதில்னு மக்கள் கேட்டாங்கன்னா நம்ம வந்து அதை விட மாட்டோம், TV லே போட்டு விட்டு அதுக்கு பதில் சொல்லிடுவோம். இங்க வந்து அது எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தவும் இல்லை, அப்படி எங்கேயும் பரவவும் இல்லை, இங்க எந்த ஒரு கேள்வியும் கிடையாது, அது எடுபடவும் இல்லை. இன்னும் சொல்ல போனா Thowheedh வட்டத்துல வந்து அவர் வந்து நம்மெல்லாம் ஒதுக்குவதை விட அதிகமாக மக்களால் ஒதுக்கப்பட்டார். அவருடைய கேசத்தையோ சீடியவோ தௌஹீதுன்னு நம்புறவங்க பார்க்க மாட்டாங்க. அப்படி
அந்த அளவுக்கு வந்துட்டாங்க.
அப்படி உங்களுக்கு என்ன படல அவரு. அது என்ன எப்படி எல்லாம் நானே சொல்லிட்டா கூட இருக்கும். எப்படின்னு கேட்டா அவரு நம்மளோட வைங்களேன், ஜமாத்துல இருந்து எல்லாரும் சேர்ந்து நீக்கிட்டோம். நானா நீக்கல, அவ்வளவு தாய்களும் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து இந்த காரணத்தை வச்சு நீக்கிட்டோம். நீக்குனா அவர் நம்மளை எதிர்த்துக்கிட்டு வெளியே இருந்து தௌஹீதுல வாழ்க்கையில கடைப்பிடிக்கலாம், அவர் தௌஹீதை பிரச்சாரம் செய்யலாம், அல்ல ஏதோ ஒரு சங்கம் ஆரம்பிச்சு கூட என்ன செய்யலாம், அவரு அதுல இருக்கலாம். நம்மளை எதுக்குறோங்கிற ஒரு பேர்ல அவர் தௌஹீதுக்கு எதிரான எல்லாம் நிறைய செஞ்சார். எப்படி எல்லாம் செஞ்சார்னு கேட்டா, பகிரங்கமா கூட்டம் போட்டு, உதாரணமா நாகூர்ல பேசின கேசட் கூட உங்களுக்கு நாங்க வேண்டா இருக்கு எடுத்து தரலாம், போகும்போது கூட தந்துடுறோம். அதுல என்ன பேசுறாருன்னு கேட்டா, பப்ளிக் கூட்டம்
வீடியோ சிடியா கேசட்டா மீடியா
வீடியோ, ஆமா, அதுல பேசுறாரு, நாங்கள் 15 ஆண்டுகளாக ஒருவரோடு இருந்தேன். அவர் வந்து கருப்பை வெள்ளை என்றார், நானும் வெள்ளை என்றேன். அவர் வெள்ளையை கருப்பு என்றார், நானும் கருப்பு என்றேன். அத்தனையிலிருந்து இன்று முதல் நான் தௌபா செய்து விட்டேன், திருந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட பகிரங்கமா பேசுறார். அப்ப அந்த இடத்துல நம்ம பிள்ளைங்க எந்திரிச்சு மேடையில கேள்வி கேட்டு, அப்ப இது எவனோ சொன்னதை கேட்டுட்டு 15 வருஷம் நீ என்னங்கிறிய, இப்ப நீ சொல்றது நீ தான் சொல்றியா, வேற எவனோ சொல்லி சொல்றியா?
ஓகே. இது வரைக்கும் பயன்
இப்ப நீ சொல்றிய இது எவனோ சொல்லி இதை சொல்லிட்டு நாளைக்கு வந்துகிட்டு எவனோ சொல்லி தந்தான்னு சொன்னேன், உனக்கு மூளை உனக்கு மூளை உனக்கு இல்லையா, களிமண் தான் உனக்கு இருந்துச்சான் ஆகி பெரிய சண்டையாயி இங்கே வந்து நிரூபிச்சு தான் போகணும்னு அவரை கடத்தி காப்பாத்தினா பெரும்பாலும் ஆளை எம்எல்ஏ நிஜாமுதீன் எம்எல்ஏன்னு பழைய எம்எல்ஏ ஒருத்தர் அவர் எடுத்துட்டு போய் அனுப்பிவிட்டு, அப்ப இது அந்த 15 ஆண்டுகளாக சொன்ன எல்லாமே தவறுங்கிறார், தௌபா செஞ்சுட்டேங்கிறாரு. அதாவது என்னை பத்தி தனியா திட்டலாம் போகலாம், அது ஒரு மேட்டரே இல்லை. தௌஹீதை தான் நம்ம கருத்தையில அவர் சொல்றாரு. இப்ப நான் கருப்பை பிடிச்சி வெள்ளைன்னு சொன்னா அவரும் அப்படி சேர்ந்துக்கு சொன்னாரா, நான் வெள்ளைய கருப்புன்னா அவரும் சொன்ன. இப்படி சொன்ன ஒருவரை எப்படி தௌஹீத்வாதின்னு மக்கள் நம்புவாங்க? அப்படியே அந்நியப்பட்டார். அதே மாதிரி என்ன பண்றாருன்னு கேட்டா, உங்க நாட்டில இருந்து வரக்கூடிய ஒரு தைலம் இருக்கு, பரக்கா, பரக்கா கரிஞ்சீரகம், அதுல இருந்து வரக்கூடிய தைலம். இங்க ஒருத்தர் ஏஜென்சி எடுத்திருக்கிறார். அவரு நமக்கு ரொம்ப நண்பர், ஏஜென்ட் எடுத்தவர் அஷ்ரஃப்ங்கிறவர் நமக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். நம்ம அந்த தமுகவுல பிரிஞ்சு வந்த பிறகு கூட நம்ம பக்கம் தான் நியாயம் இருக்குன்றெல்லாம் நம்மளோட இருந்தவர். அவர் பல சந்தர்ப்பங்கள்ல நமக்கு அந்த அதிசயெல்லாம் போட்டு விளம்பரம் கொடுப்பார். உணர்வுல தைலத்துக்கு விளம்பரம் கொடு, இதைத்தான் ரசூல்லா சொன்னாங்கன்னா அதுக்கு நாங்க இல்லைன்னு சொல்லி மறுத்துருவோம், நட்புலேயே மறுத்து விட்டுருவோம். இருந்தாலும் அவர் நிலைப்பாடு பண்ணி ஒழுங்கா இருந்தாரு.